ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த பொன்னாங்கண்ணி கீரை வச்சு தான் பொரியல் செய்ய போகிறோம். பாருங்கள், சும்மா ஒரே ஒரு உருளைக்கிழங்கு ஒரு கத்தை பொன்னாங்கண்ணி கீரை இருந்தால் போதுங்க. சாப்பிட்றதுக்கு ரொட்டி கூட சைட் டிஷ் ரொம்பவே நல்லா இருக்குது. ஹெல்த்தியான பொரியல் ஈஸியான மெத்தடில் பார்க்கலாமா? குக்கரில் ரெண்டு விசில் வந்தால் போதுங்க. வாங்க ரெடி பண்ணிடலாம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் போடுங்க முதல்ல. கூடவே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் இந்த மாதிரி சாப்டு பண்ணி போட்டுக்கலாம். சும்மா ஃபியூ செகண்ட்காக எண்ணெயிலே நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க. இப்போது கூடவே ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு, ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் நல்லா இருக்கும். சும்மா கொஞ்சமாக உரலில் போட்டு இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி போட்டுருங்க. வாசனை சூப்பராக இருக்கும். இந்த ஹெல்த்தியான கீரை ரொட்டி கூட சைட் டிஷ் நல்லா இருக்கும். கூடவே சும்மா ஒரு ஸ்பூன் சீரகம், ஒன்றரை ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், கொஞ்சமாக கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் கொரியண்டர் மல்லித்தூள் போட்டு கூடவே நூற்றி ஐம்பது கிராம் மட்டன் கீமா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. கீமா நூற்றி ஐம்பது கிராம் இல்லைன்னா நீங்கள் நூறு கிராம் கூட போடலாம். சும்மா கொஞ்சமாக போட்டு கூடவே உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ரெட் சில்லி பவுடர், உப்பு நீங்கள் பார்த்து கம்மியாக ஜாஸ்தி போட்டுருங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு கீரை போடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு கீரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த டைமு ஒரே ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு நல்லா தோல் எடுத்து கட் பண்ணி ரெடியாக வச்சிடுங்க. கீரை மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு நம்ம உருளைக்கிழங்கு போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள், சும்மா மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு போதுங்க. இந்த மாதிரி சின்ன பீசஸ் பண்ணி போட்டு கூடவே ஒரு பீஸ் தேங்காய், ரெண்டு தக்காளி, ஒரே ஒரு பீஸ் தேங்காய் போதுங்க. நல்லா கிரைண்ட் பண்ணி இந்த டைம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த கீரை செய்கிறதுக்கு ரெண்டு கப் தண்ணி சரியான அளவு. பாருங்கள், முதல்ல ஒரு கப் போட்டுட்டேன். இப்போது ரெண்டாவது கப் போட்டு கொஞ்சமாக மல்லித்தூள், லாஸ்ட்டில் கசூரி மேத்தி இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி போடுங்க. வாசனை சூப்பராக இருக்கும். லிட் க்ளோஸ் பண்ணிவிட்டு ரெண்டு விசில் இல்லைன்னா மூணு விசிலுக்காக நல்லா குக் பண்ணிடுங்க. மூணு விசில் அப்புறம் மீட் பண்ணலாம். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி ஈஸியான கீரை ரெசிபி கண்டிப்பாக உங்கள் வீட்டிலே ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், ஆஃப்டர் த்ரீ விசில் நம்ம டேஸ்டியாக ஹெல்த்தியான கீரை ரெடியாக இருக்குது. இப்போது ரொட்டி கூட சர்வ் பண்ணலாம். டேஸ்டியான பொரியல் நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணிட்டேன்னா அடிக்கடிக்கு இதே மாதிரி ரெடி பண்ணுவீங்க. ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ரெசிபி பிடிச்சானா please like and share, subscribe to my channel. Thanks for வாட்சிங்.